வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் கண்டியப்பெரி ஊர் அருகில் ஒரு ஆறரை ஏக்கரு விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. தனி கிணறு. நண்பர்களே, தார் ரோட்டில் இருந்தே இருக்குது இந்த இடம். ஏக்கருக்கு எட்டு லட்ச ரூபா கேட்காங்க. நண்பர்களே, பசு ரூட்டு மேலேயே இருக்குது இடம், தார் ரோட்டு மேலேயே இருக்குது. ஏக்கருக்கு எட்டு லட்சம், ஆறரை ஏக்கர் நிலம் விற்பனைக்கு. இதோ பாருங்கள், அதுதான் அந்த கிணறு. நல்ல செழிப்பான ஏரியா. இடத்து ஓனரும் வந்திருக்காரு. நண்பர்களே, இந்த காலி இடம், அந்த மக்காச்சோளம் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த நெல் போட்டிருக்கிறது கிடையாது. இந்த கிணத்துக்கு இந்த சைட்டில் மக்காச்சோளம் போட்டிருப்பாங்க. இந்த பாருங்கள், அந்த ஆள் போகிறாங்களா, இதுக்கு மேற்க இதுக்கு மேற்க அப்படி தெற்க போய் கிழக்க திரும்ப இடம். தார் ரோட்டில் இருந்தே இருக்க இடம். மிக அருமையான இடம், விட்டு விடாதீர்கள், வாங்குங்க. நண்பர்களே, ஏக்கர் எட்டு லட்ச ரூபானா தான் தருவாங்க. டைரக்ட் ஓனரு, பட்டா நிலம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் நான் இந்த மாதிரி குறைஞ்ச விலை இடம் வரைய வீடியோ போடையில் உங்களுக்கு உடனே கிடைக்கும். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா திடீர்னு வருது இடம், போட்டால் முடிஞ்சிருது. வணக்கம் நண்பர்.